Hi friends, நான் இப்போ வந்து நாளைக்கான ஸ்டாக் வந்து இப்போ ப்ரிடிக்ட் பண்ணலாம். நாளைக்கும் பார்த்தோன்னா இதே Maruti Suzuki வந்து நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ணலாம். இதே Maruti Suzuki வந்து நாளைக்கு வந்து நீங்கள் புட் சைடே வந்து டார்கெட் பண்ணுங்கள். இதே strike price twelve thou twelve thousand பியும் eleven thousand nine hundred P இந்த இந்த ரெண்டு ஸ்ட்ரைக் ப்ரைஸில் வந்து நாளைக்கு வந்து டார்கெட் பண்ணுங்கள். இப்போ ஒரு லாட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது பாயிண்ட்டு பிடிக்கிற மாரி எப்போயுமே வந்து நீங்கள் ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து என்னென்னா இது வந்து நிஃப்டி கூடயே வந்து இது மாருதிலாம் வந்து ட்ராவல் ஆகும். இதெல்லாம் நிஃப்டி இதில் நிஃப்டி டிபெண்ட் பண்ணி தான் மாருதிலாம் ட்ராவல் ஆகும். ஸோ அதனால் நான் சொல்கிறேன் நான் நாளைக்கோட த அனலைஸை இங்கே நம்ம சார்ட்டில் பார்க்கலாம். இப்போ வந்து நீங்கள் இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நேற்றோடைய நான் நேற்று சொல்லியிருந்தேன் டே சார்ட்டில் வந்து டேயில் வந்து இது வந்து ரெசிஸ்டன்ஸில் இருக்குது. ஏன்னா இந்த லைனை டுவெல் தௌசண்ட் ஃபார்ட்டி சிக்ஸை இது உடைச்சாதான் அப் ட்ரெண்டு அப் ட்ரெண்டு கிடையாது. இதுக்கப்புறம் இதுங்க ஒரு சைடு வேல போயிட்டு அதுக்கப்புறம் தான் மேலே அப் ட்ரெண்ட் ஆகும். இப்போ வந்து இங்கே டுவெல் தௌசண்ட் ஃபார்ட்டி சிக்ஸ்லேயே தான் இருக்குது. இது ஒரு ரெசிஸ்டன்ஸு. இப்போ அது கீழே தான் வந்து இங்கே முடிச்சிருக்கான். ஸோ நாளைக்கும் ஒரு டவுன்ஃபால் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நாளைக்கும் ஒரு ரெட் கேண்டில் விழுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நாளைக்கு வந்து பார்த்தோன்னா ஃபைவ் மினிட்ஸ் சார்ட்டில் ஃபைவ் மினிட்ஸில் வச்சு பார்த்தோன்னா இதுதான் நாளையோட வேல்யூ. இது வந்து இப்போ நாளைக்கு வந்து இந்த இதுதான் ரெசிஸ்டன்ஸு. இந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் அவுட் பண்ணி இங்கே இந்த ரெசிஸ்டன்ஸ் ரெசிஸ்டன்ஸை வந்து நாளைக்கு வந்து ரெசிஸ்டன்ஸ் கொஞ்சம் லைட்டாக அங்கே மேலே போயிட்டு அந்த பிவோட்டை டச் பண்ணிட்டு இல்லை பிவோட்டுக்கு மேலே ஒரு ஜஸ்ட் ஒரு ஸ்டாப் லாஸ் ஹண்டிங் சொல்லுவாங்க. ஒரு மேலே யாருன்னா ஸ்டாப் லாஸ் வச்சுருந்தாங்கன்னா ஹண்ட் பண்ணிட்டு அப்படியே கீழே வருவான். ஓகேங்களா? ஸோ இங்கே பார்த்தோன்னா நீங்கள் வந்து நாளைக்கு இந்த சப்போஸ் மேலே போச்சுன்னா கால் சைடு போச்சுன்னா eleven thousand eight nine eight zero nine வந்து ஒரு ஸ்டாப் லாஸாக வச்சுக்கிட்டு டார்கெட் வந்து லெவன் தௌசண்ட் நைன் ஃபிஃப்டின் ஒரு டார்கெட்டும் லெவன் டுவெல் தௌசண்ட் ஃபார்ட்டி சிக்ஸ் ஒரு டார்கெட்டும் வச்சு நீங்கள் மூவ் பண்ணுங்கள். இது கீழே போகும்போது இந்த eleven thousand eight zero nine வந்து ஒரு ஸ்டாப் லாஸ் வச்சுட்டு டார்கெட் வந்து லெவன் தௌசண்ட் ஃபைவ் நைன்ட்டி செவனும் அடுத்து ஃபஸ்ட்டு டார்கெட் வந்து eleven eleven thousand four sixty five வச்சு மூவ் பண்ணுங்கள். எப்பவுமே இந்த ரெண்டுல இதுலேயே இந்த சைடும் அந்த சைடும் பிரேக் அவுட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் என்ட்ரி எடுத்தீங்கன்னா நல்லது. சப்போஸ் கால் சைடு போச்சுன்னா eleven thousand nine fifteen break out ஆனால் மட்டும் டுவெல் தௌசண்ட் ஃபார்ட்டி சிக்ஸ் வச்சு டார்கெட் ஒன்றா வச்சுப்போங்க. இங்கே வந்து டவுன் சைடு வந்து eleven thou eleven thousand five ninety seven break out ஆனதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லெவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து ஃபோர் சிக்ஸ்டி ஃபைவ் டார்கெட்டை வச்சு மூவ் பண்ணுங்கள். ஓகேங்களா? மேக்ஸிமம் நாளைக்கும் வந்து டவுன் ட்ரெண்டுக்கு தான் சான்ஸ் அதிகம். இருந்தாலும் நம்ம வந்து நம்ம நம்ம நினைக்கிற மாதிரிலாம் வந்து மார்க்கெட் எப்பவுமே போகாது. ஸோ இதெல்லாம் வேர்ல்டு லெவல் டேட்டாஸை வச்சு பேஸ் பண்ணி தான் மூவ் ஆகும். ஸோ அதையும் வச்சு நீங்கள் மைண்டில் வச்சு நீங்கள் ட்ரேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.